அண்ணாமலையம் அண்ணா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி. நேற்றைய நாளில் இறைவனுடைய பேரருள் கருணையினாலே நமது குழு எழுபத்தி ரெண்டாவது உழவாரப் பணியை சீரும் சிறப்புமாக முடித்துள்ளது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சது. நான் திருப்பி திருப்பி சொன்னா ஒரே இறைவனை நீங்க என் பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வது இனியே. நம் பொருட்டு இறைவனை நம்ம பிடிச்சிட்டோம்னா இறைவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். கேட்டுக்கொள்கின்றோம். நேற்றைய நாளில் காலை உணவு, மதிய உணவு, தொடர்ந்து அந்த உணவுக்காக தொண்டு செய்திருக்கக்கூடிய குடும்பத்தையும் நாம் எல்லோரும் கூடி வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
கோயில் வந்து கீழ்பெரும்பலூர் கிராமத்தில் இருக்குது. இது வந்து ராமதீஸ்வரர் கோயில். இது நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கிற சிவனும் இங்கே இருக்கிற சிவன் சிலையும் சேமாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா அங்கே பல்லவர் ராஜராஜ சோழன் அப்போ கட்டப்பட்ட கோயில் தான் இது. இதுக்கு முன்னாடி இந்த ஊர் பேர் வந்து அர்ச்சனாபுரம்னு இருந்தது. இப்போ தான் வந்து கீழ்பெரும்பலூர் மாற்றினாங்க. இது வந்து இளநாவில் இருக்கிற முருகரும் நம்ம ஊருக்கு வந்து போவார். தைப்பூச திருநாள் வரும்போது நம்ம ஊருக்கு வந்து போவோம். அந்த இருக்குது. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார் கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் கொன்றையார் விரல் மிண்ட கடியேன். அல்லிமென் முள்ளைய கரம நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. இறை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன். ஏனாதிநாதன் தனடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன். கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாய்க்காய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. உம்மையார் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒலி புனல் சுசாத்தமங்கை நீலநக்கடியேன் அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. அம்பராவதி வண்டு மனமார மலரும் மதுமலத கொன்றையால் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. வார்கொண்டவனமுலையருமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்ட கடியேன் வார்கொண்ட கொடை கழறிச் சரிவார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை கொனடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன் முழு கருவு துஞ்சிய புகழ் சோழக்கடியேன் மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன் இரு திரசு கடலாத விபத்த கடியேன் கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்சய கொனடியார்க்கும் அடியேன் மெய்யடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே.
கரை கண்டன் கழலடிய காப்பு கொண்டிருந்தார் கணம் புல்லனம்பிக்கும் காரிக்கும் அடியேன் இறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீதடுமாறனடியாக்கும் அடியேன் உரை கொண்ட செம்பவளமே உலகற்றும் ஜோதி உண்மையிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழச்சிங்க நடியார்க்கும் அடியேன் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதனடியார்க்கும் அடியேன் உடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அட சூழ்ந்த வேல் நம்பி கோட்புளிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. மன்னிய திருமறை நாவல் என்ற ஊர் பூசல் வரிவளைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாயுலகாண்ட செங்கணார்க்கடியேன் திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. மாதப்பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி மாத பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே. போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே. யாரும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, யாரும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே. காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே. கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. வடபதி கண்ணியினானே வார்குழலாளொடும் பாடி, வடபதி கண்ணியினானே வார்குழலாளொடும் பாடி, களவு படாததோர் காலம் காண்பார் கடை கணிக்கின்றே. களவு படாததோர் காலம் காண்பார் கடை கணிக்கின்றே. களவு படாத தூரம் ஓடு ஐயாறடைகின்ற போது, களவு படாத தூரம் ஓடு ஐயாறடைகின்ற போது, இளவனதாக தழுவி ஏறு வருவன கண்டே. இளவனதாக தழுவி ஏறு வருவன கண்டே. கண்டேனவர் திருப்பாதம் கண்ட.